காலை வணக்கம். இது வந்து இந்த தீர்ப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அஹ் குறிப்பாக வழக்கறிஞர்களுக்கு. இது என்னென்னா, லைசன்ஸு, துப்பாக்கி லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணும்போது அது எந்த காரணங்களுக்காக மறுக்கப்படலாம் என்ற ஒரு வழக்கு இது. A R two thousand twenty five Patna forty four, A R two thousand twenty five Patna forty four. Arms Act வந்து செக்ஷன் தேர்ட்டீன் அண்டு ஃபோர்டீனில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இவர் வந்து முதல்ல லைசன்ஸ் அப்ளை பண்ண இவர் வந்து இண்டோ பார்டர் இண்டோ பர்மா பார்டரில் இருக்கார். எங்கே வந்து எக்ஸ்ட்ரீமிஸ்ட்டு, நக்சலைட்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்காங்க. ஸோ இவர் வந்து இந்த கேஸில் இவங்க என்ன, ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் அப்ளை பண்ணுறாங்க. அவர் ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அப்பீல், ஆர்ம்ஸ் அப்பீல். அவர் வந்து கமிஷ் கோர்ட் கமிஷனர்னு ஒருத்தர் இருக்கார் போல மா அந்த பாட்னாவில், மகாராஷ்டிரா, இது பீகாரில். அவரும் அதை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அவங்க சொல்கிற ஒரே காரணம் வந்து மனுதாரர் வந்து அவருடைய உயிருக்கு ஆபத்தாக இருக்குது, அவருக்கு பாதுகாப்பு தேவைக்கான எந்த சாட்சியமும் தரலைன்னு சொல்லிட்டு. ஸோ இது ரீடிங் அவுட் பிரின்சிபலை வச்சு உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, உங்கள் ரூல்ஸ் அந்த மாதிரி எதையும் சொல்லலை, உங்கள் ரூல்ஸு டிஸ்குவாலிஃபிகேஷன் தான் சொல்லியிருக்காங்களே தவிர உயிருக்கு ஆபத்து இருந்தால் லை தான் லைசன்ஸ் கொடுக்கணுன்ற காரணத்துக்காக லைசன்ஸ் மறுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அவர் வந்து தன்னுடைய தொழில், அவருடைய அஹ், வியாபாரத்தினுடைய தன்மையை காமிச்சு லைசன்ஸ் கேட்டால் கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லி அந்த அதிகாரிகளுடைய உத்தரவை ரத்து பண்ணிவிட்டு அந்த ரெண்டுத்தையும் அவங்க வந்து லைசன்ஸ் எட்டு வாரத்தில் கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. A R two thousand twenty five Patna forty four, Hasan Ahmed alias Hasan Ahmed, State of Bihar.